சரி, சிக்கன் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். நிறைய பாருங்க, சிக்கனை வெட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் மல்லி, இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்குது. இப்போ வந்து சிக்கன் கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணாத கரெக்டாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது, ஊரில் இருந்து மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கு, அதை வச்சு செஞ்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல சட்டி அடுப்பில் வச்சுருவோம். ஓகே, இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகிடுச்சு. அடுத்தது வந்து எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் போதும், ஏன்னா ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, சரியா? அதனால் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலே நமக்கு வந்து ஓகே, சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரியாணி இலை 2 அதை போட்டுருவோம். ஓகே, அடுத்தது வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அது வரைக்கும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஓகேவா? ஓகே, இப்போ மூடி வச்சிருந்த வெங்காயத்தை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஓகே, இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும். என்னடா இது இஞ்சி பூண்டு பச்சை கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, என்னென்னா வெள்ளை பூண்டு கொஞ்சம் கூடிருச்சு இஞ்சியோடு சேர்ந்து. அதான் வந்து இது கூட வந்து வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிறோம். நல்லா வதக்கிறோம். கொஞ்சம் லேசாக மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து ஒரு 200 பாயிண்ட் குறைச்சி வச்சிட்டோம்னா 1500 இருக்குது. மிதமான சூட்டில் நல்லா தக்காளி மூடினதுக்கு அதுக்கு இப்போ நல்லா வதங்கிடும். அதுக்கு இடையில மசாலாவை நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த அளவுக்கு மிளகாத்தூள், இங்கே கத்தாரில் வாங்கின கரம் மசாலா. ஓகே, இந்த அளவுக்கு கரம் மசாலா, ஊரில் இருந்து கொண்டு வந்த மட்டன் மசாலா ஈகிள்.
ஓகே, இந்த அளவுக்கு ஈகிள் பொடியை போட்டு விட்டுருவோம். இப்போ இதை வந்து நல்லா கலட்டிடணும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும், சிக்கனை போட்டு பெரட்டணும். ஓகே, வெட்டி வந்த சிக்கனை இங்கே போட்டோம். இப்போ நம்ம இந்த மசாலாவையும் இந்த சிக்கனையும் சேர்த்து போட்டு நல்லா பெரட்டிடணும். ஓகே, இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா அந்த உப்பு வந்து எதுக்குனாக்கா அந்த சிக்கனில் போய் நல்லா பிடிக்கும், அதுக்காக. சரிங்களா? ஆமாம், போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சிடணும். இப்போ மூடி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகே, மூடி வச்சுட்டு பண்ணி பார்ப்போம். ஓகே, நல்லாவே தண்ணி ஊற்றிக்கணும். வா, செம்மையாக சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து நல்லா கமகமன்னு மணக்குது. ஓகே, இப்போ நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக போட்டுருவோம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது தண்ணி, அந்த ஒரு இதுக்கு உரிய அந்த இதை வந்து ஊற்றிட்டோம்னா நமக்கு ஓகே, அவ்வளோதான். அதாவது சிக்கனு அந்த தண்ணியும் ஒன்றா இருக்கிற மாதிரி. ஓகேவா? ரொம்ப ஊற்றினோம்னாக்கா அது குழம்பா மாறிடும், வத்த விட முடியாது. ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ் சிக்கன். ஓகேவா? ஃப்ரீசரில் உள்ளது கிடையாது, ஃப்ரெஷ் சிக்கன். என்ன ப்ரோ நீங்கள் குழம்பு தானே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு வத்த விட்டோம்னாக்கா கரெக்டாக லெவலாக வரும். இப்போது உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கிறோம். உப்பு எல்லாமே ஓகே, நம்ம வச்சுருவோம். சரிங்களா? இப்போ வந்து நான் அப்படியே மூடி வச்சிட வேண்டியது, அவ்வளோதான் கேஸ். ஓகே, இப்போ வந்து ஆவி நல்லா கிளம்பி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஓகே, வா, நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குது, நல்லா கிரேவி ஆயிடுச்சா? அவ்வளோதான். இதைத்தான் இன்றைக்கி நாங்கள் வந்து பரோட்டாவுக்கு இல்லை குப்பூஸுக்கோ ரெண்டில் ஏதோ ஒன்று நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து ரத்தம் விட்டோம்னாக்கா ரொம்ப கிரேவி ஆயிரும். இதோடு நம்ம முடிச்சுக்கிடுவோம். சரிங்களா? இப்படி தான் இருக்குங்க கிரேவிலாம். இருக்குது, இதுதான் கிரேவி. ஓகே, அடுப்பு இப்போ ஆஃப் பண்ணிடணும்.
சிக்கன் கிரேவி வச்சதில் என்னென்னா பரோட்டா இல்லைனாக்கா குபூஸ் வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். சரி சோறு வேறு வந்திருக்குது, சோத்தை கொஞ்சம் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோத்துக்கு பிசைஞ்சு அடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. சரி ஓகே, சாப்பிட்றலாமா? சாப்பிட்ருவோம். இருக்காங்க. ஆஹா, நம்ம வீட்டில் ஊரில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு. சிக்கன் ஃப்ரெஷ் சிக்கனால் கோழியுமே நம்ம ஊரில் உள்ள கோழி மாதிரியாகவே இருக்குது. ஆனால் அருமை. ஓகே, இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11:36 ஆயிடுச்சு. சரியா, இனி அவ்வளோதான், படுத்து தூங்க வேண்டியதான். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸுகளுக்கு வந்து இப்போ தான் வந்து ரீப்ளை பண்ணி முடித்தேன் நான் பாருங்கள். சரிங்களா, அதில் வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க ஒவ்வொரு கேள்விகளுக்கு இப்போ நான் வந்து பதில் கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் ரீப்ளை பண்ணி வச்சுட்டு திருப்பி இதை வந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணி விட்டேன், எல்லாம் போயிடுச்சு. சரி ஓகே, 22,328 சப்ஸ்கிரைபர்களை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணி கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு இல்லைனாக்கா இந்த அளவுக்கு நம்ம பயணிச்சிருக்க முடியாது, அது ஒரு விஷயம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ப்ரோ நான் வந்து சவுதி ரிட்டனு, எனக்கு வந்து விசா வேணும், வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ப்ரோ, வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் குவைத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்குமே நான் வந்து பதில் கொடுத்துட்டேன், ஏற்கனவே போன வீடியோவில் நான் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரோ அதாவது சிங்கிள் பெட் பிளேஸுக்கு வந்து எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்துருக்கீங்க. 450 ரியாலில் இருந்து 500 ரியால் வரைக்கும் இருக்குது. சரிங்களா, அதில் வந்து சாப்பாடு இதெல்லாம் வராது, சாப்பாடு இதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கிறோன்னு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து ப்ரோ நான் வந்து ஆட்டோமேட்டிக் லைசன்ஸ் வச்சுருக்கேன், அதை வந்து மெனுவலாக மாற்ற முடியுமா, அப்படி எதுவும் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ஆட்டோமேட்டிக் லைசன்ஸ் வச்சுருந்தோம்னா, அதாவது கத்தாரில் ஆட்டோமேட்டிக் லைசன்ஸ் வச்சுருந்தோம்னா அது மேனுவலாக போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது டிரைவிங் ஸ்கூலில் போய் கேட்டுட்டு அதான் வந்து சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து நியூ இயருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. அதுக்கு நான் என்னால் வந்து ரீப்ளை பண்ண முடியலை. இப்போ தான் எல்லாத்துக்குமே ரீப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி இர்ஷாத் பாய், அதுக்கப்புறம் வந்து முகமது பாய் வந்திருந்தாங்க. 2 பேர். நாங்கள் எல்லாருமே போயிட்டு தலச்சேரி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டது, உண்டது, வச்சது எல்லாம் வந்து ஜாலியாக செம்மையாக போய்கிட்டு.
இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து தூங்கி அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சிக்கன் கறி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு செம்மையாக போய்க்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கத்தாரில் விசா வேகன்சி இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ, நான் சவுதி ரிட்டனு, நான் குவைத் ரிட்டனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் செய்கிறேன். அதுக்கு என்னென்னாக்கா இப்போது கத்தார் ரிட்டர்ன் தான் அதிகமாக கேட்குறாங்க. குவைத் ரிட்டனும் சவுதி ரிட்டனும் வந்து அதிகமாக கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? அதுக்காக வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க, இது கமெண்ட் பண்ணாக்கா ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ மூலியமாக நான் சொல்லுவேன். அதை நீங்கள் வந்து வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எப்படின்னாக்கா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி விட்டு நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ நீங்களும் பார்க்காம மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப இதாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஸ்பீடு வச்சு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். 2xல போய் ஸ்பீடு வச்சு கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் ஸ்பீடாக ஓடும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா நான் வேகமாக நான் பேச கொஞ்சம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே. ஏன்னா இப்போ வந்து நிறைய விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டீங்கனாக்கா அது உங்களுக்கு பயன் இல்லாததாக போயிடும். ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் சொல்ல வந்தது, சரிங்களா? அவ்வளோதான் கைஸ் விலாகு. இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன மாதிரி விலாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நைட்டு எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கருவா பஸ்ஸுக்குள்ள கார்டுமே நான் இன்னும் யூஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு தடவையாவது பஞ்ச் பண்ணிவிட்டு இறங்கிறேன்னு. அப்போ தான் அந்த கார்டு வந்து வேலிடிட்டியாக இருக்குது. அதில் ஒரு 20 ரியால் இருக்குது. பார்ப்போமே, எங்கேயாவது போகலாமே, இல்லைன்னா மெட்ரோ எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி, ஓகே கேஸ், அவ்வளோதான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ நல்ல கேள்வியாக கமெண்டில் வந்து கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.